ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு யாருக்காவது தெரியுதா? நைன்டிஸ் கிட்ஸ்க்கு மட்டும்தான் இது என்னன்னு தெரியும். நாங்கள் சின்ன வயசுலலாம் இதை கலெக்ட் பண்ணி விளையாடுவோம். இந்த செடி இப்போல்லாம் பார்க்க முடியறதில்ல. நாங்கள் இதை வந்து குமுனின்னு சொல்லுவோம். ஆனால் இதனோட பேர் பார்த்தீங்கன்னா குன்றின் மணி. இதை பற்றின விஷயங்களை நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தாங்க. நிறைய ஆச்சரியமான விஷயங்கள் வந்து இதில் இருக்குது. இந்த குன்றின் மணியில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதோட இது வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்குது. இதை பூஜை ரூமில் வைக்கிறது ரொம்ப நல்லது. இதை நம்ம பூஜை ரூமில் வைக்கிறதுனால ஐஸ்வர்யம் கிடைக்கும்னு போட்டிருக்காங்க. இது பாசிட்டிவ் எனர்ஜி அப்சர்வ் பண்ணுறதுனால எப்பவும் நம்ம கூட இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு போட்டிருக்காங்க. விநாயகர் சதுர்த்திக்கு செய்கிற விநாயகர் சிலையிலெல்லாம் கண்ணுக்கு இதுதாங்க கண்மணியாக வச்சுருக்காங்களாம். எல்லா பூஜை பொருட்கள் விற்கிற கடையிலையும் இது கிடைக்கும்னு போட்டிருக்காங்க. முப்பத்தி மூணு குன்றின் மணியை வந்து நம்ம பூஜை ரூமில் வைக்கிறது ரொம்ப நல்லதாங்க. முற்காலத்துலலாம் இந்த குன்றின் மணியை வச்சு தாங்க தங்கத்தை எடை போடுவாங்களாம். அதனால தான் குண்டுமணி தங்கமாவது வச்சிருக்கணுங்கிற ஒரு பழமொழியும் இருந்திருக்கு. இதை பற்றின உங்கள் அனுபவம் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.